வணக்கம் அரியலூர் மக்களே. நம்ம ஊர்ல மலை இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் பக்கத்துல இருக்க ஊர் தான் குணமங்கலம். இந்த ஊர்ல தாங்க மலை இருக்கு. இந்த குணமங்கலம் ஊர்ல கரும்பாயிரம் அப்படின்னு ஒரு ஃபேமஸான குலதெய்வ கோயில் இருக்கு. அங்கதான் இன்னைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலா இந்த ஊர்ல இந்த கோயிலோட பேர் மலை கோயில் தான் சொல்றாங்க. இந்த கோயிலும் இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல தாங்க வருது. நம்ம அப்படியே இப்ப மேல இருக்க கோயிலுக்கு போகலாம். இதுதாங்க அந்த கரும்பாயிரம் கொண்ட ஐயனார் கோயில். நம்ம போன நேரம் கோயிலை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கோயில் பின்னாடியே பாத்தீங்கன்னா கருப்புசாமி இருக்காரு. அவருக்கு முன்னாடி ரெண்டு மரத்துல கட்டின சங்கிலி எதுக்காகனா தீய சக்திகளை கட்டி வைக்கிறதுக்காக தான் இந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. இந்த கோயில் எவ்வளவு ஹைட்ல இருக்குன்னு இங்க இருந்து பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த ஊரே பாத்தீங்கன்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தோட நார்மல் நிலப்பரப்பை விட கொஞ்சம் ஹைட்டா தாங்க இருக்கும். இங்க இருந்து பார்த்தா பக்கத்துல இருக்க சின்ன மலையும் தெரியுது பாருங்க. அதே ஹைட்டு தான் இப்ப நம்ம இருக்க மலையும். இங்க இருந்து பாக்குறப்ப வியூலாம் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. நம்ம ஊர்ல இப்படி ஒரு இடம் இருக்கிறது எனக்கே இப்பதான் தெரியும். இந்த கோவில் அமைவிடமும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. நம்ம அரியலூர் மாவட்டத்துல இருக்க மலை கோயில் அழைக்கப்படுற கரும்பாயிரம் கோயிலுக்கு வந்து நீங்களும் விசிட் பண்ணுங்க. இது மாதிரி இந்த ஊர் ஃபுல்லாவே அங்கங்க குன்றுகள் மாதிரி மலைகள் இருக்குங்க. இது மாதிரி உங்க ஊர்ல வெளி உலகத்துக்கு தெரியாத பிளேஸ் இல்ல வரலாற்று சின்னங்கள் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அதை பத்தி ஒரு நாள் நம்ம வீடியோல பார்க்கலாம்.